Hi friends, welcome to our channel Kalam Dream Achievers. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா TNPSC TNUSRB classes போயிட்டுருக்கு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் TNPSC TNUSRBக்கு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் கனெக்ட் பண்ணிட்டுருக்கோம். அதே மாதிரி கிளாஸஸ் கொடுத்துட்ருக்கோம், ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒர்க் பார்த்துட்ருக்கோம். ஓகே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா TNUSRB SI and பிசிக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். எப்படி பாருங்கள், TNUSRBயில் SI and PC இந்த வருஷம் எக்ஸாமுக்காக பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்காக பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் நம்ம கண்டக்ட் பண்ணுறோம்னு சொல்லியிருந்தோம். அதுக்கான டெஸ்ட் ஷெடியூல் தான் பார்க்க போகிறோம். 2024 TNUSRB SI and பிசிக்காக பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா பொது தமிழ் டெஸ்ட் சீரியஸ். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா சாதிக்கும் எண்ணம் ஆழ்மனதில் தோன்றிவிட்டால் எது இருந்தாலும் இல்லை என்றாலும் சாதிக்க முடியும் உன் விடாமுயற்சியால். இதிலிருந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எப்படின்னா சாதிக்கிற எண்ணம் மட்டும் இருந்தால் போதும் அப்படின்றது தான் இந்த முக்கியமான கருத்து. எப்படின்னா சாதிக்கிற எண்ணம் இருந்தால் மட்டும் போதும், எது உன்கிட்ட இருந்தாலும் இல்லைன்னாலும் உன்னால் சாதிக்க முடியும். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா உன்னோட விடாமுயற்சியால் அப்படின்றதான் இதோட முக்கியமான கருத்து. ஓகே, இந்த டெஸ்ட் பேட்சில் பார்த்தீங்கன்னா எப்போ டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுது, என்ன சப்ஜெக்ட் இருக்கும், எப்படி டெஸ்ட்டு நடக்கும், இந்த மாதிரி எல்லாமே பார்க்க போகிறோம். எப்படின்னு பாருங்கள், எப்போ டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுது, எப்போ முடியுது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா என்னென்னா நம்ம எப்படி டெஸ்ட் கனெக்ட் பண்ண போகிறோம் அப்படின்ற எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நம்ம சொல்லிட போகிறோம். ஓகே, எப்போ டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தலாம். இந்த டெஸ்ட் பேட்ச் பார்த்திங்கன்னா TNUSRB SI prepare பண்ணுறவங்க அண்டு PC, அதாவது போலீஸ் கான்ஸ்டபிள் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா அட்டன் பண்ணலாம், ரெண்டு பேர்த்துக்கும் யூஸ் ஆகும். ஓகே, இது எப்போ ஸ்டார்ட் ஆகுன்னு பாருங்கள், ஜூன் 11. எப்படின்னு பாருங்கள், ஜூன் 11, 2024 அன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, இந்த டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டெய்லி டெஸ்ட்டாக இருக்கும். எப்படின்னா பார்த்தீங்கன்னா டெய்லி டெஸ்ட் இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்கான இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல் டெஸ்ட் ஷெட்யூல்ஸ் கொடுத்துருவோம். எப்போ டெஸ்ட்டு நடக்குது அன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டெஸ்ட்டுனா இன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் அல்லது பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம கொடுத்துருவோம். எப்போ டெஸ்ட்டுன்னு பாருங்கள், daily test and full test பார்த்தீங்கன்னா நடக்கும், ரிவிஷன் டெஸ்ட் நடக்கும். அதே மாதிரி ஃபுல் டெஸ்ட் லாஸ்ட் பார்த்தீங்கன்னா full revision test, model test மாதிரி நடக்கும். டெஸ்ட்டு எப்படி இருக்கும், என்ன போர்ஷன் டெஸ்ட்டு அப்படின்னு ஃபுல்லாகவே பார்த்தாலாம். ஓகே, ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு பாருங்கள், டெஸ்ட்டு எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தாலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், 11th June, June 6 11 பார்த்தீங்கன்னா தமிழ் முதல் பருவம், அதாவது 6th Tamil முதல் பருவம் அப்படின்ற டெஸ்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கழிச்சு, அதாவது 13ஆம் தேதி பார்த்தீங்கன்னா என்ன டெஸ்ட்டுன்னு பாருங்கள், 6th Tamil இரண்டாம் பருவம். எப்படின்னா டேம் வைஸ் இருக்கும். எப்படின்னா ஃபஸ்ட் நாள் பார்த்தீங்கன்னா first term, second term, third term அடுத்தடுத்து இருக்கும். 15ஆம் தேதி. 16ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 6th full test, 6th Tamil full test இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா 18 ஒரு நாள் கழிச்சு 18ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 7th Tamil first term இருக்கும். அடுத்து ஒரு நாள் கழிச்சு 7th Tamil second term. எப்படி பார்த்தீங்கன்னா 23ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 7th Tamil full test இருக்கும்.
இந்த ஃபுல் டெஸ்ட்லாம் கண்டிப்பாக நீங்கள் அட்டன் பண்ணி ஆகணும். ஏன்னா ஒவ்வொரு டெஸ்ட்டும் அட்டன் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ஃபுல் டெஸ்ட் அட்டன் பண்ணால் அந்த ஒரு ஸ்டாண்டர்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ படிச்சிருக்கோம் அப்படின்னு ஒரு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். அதுக்காக பார்த்தீங்கன்னா ஃபுல் டெஸ்ட் அட்டன் பண்ணுறது ரொம்ப முக்கியம். அதை மட்டும் நோட் பண்ணிக்கங்க. ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் தானே அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக மட்டும் இருந்துடாதீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் பேட்ச், நம்ம ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கொடுக்குறதே பார்த்தீங்கன்னா எப்படின்னா பேட்ச் அமௌண்ட் கட்டி பேட்ச் ஜாயின் பண்ண முடியாதவங்களுக்காக தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கொடுக்குறோம். அதனால் பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக மட்டும் இருக்காதீங்க. எல்லா டெஸ்ட்டையும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லபடியாக அட்டன் பண்ணுங்கள், படித்து அட்டன் பண்ணுங்கள். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா டெய்லி டெஸ்ட் மாதிரி இருக்கும். எப்படின்னா பார்த்தீங்கன்னா 23ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 7th full test இருக்கும். அடுத்து 24, 25, 26, 27ன்னு இருக்குது பார்த்தீங்கன்னா. இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு இயல் கொடுத்துருப்போம். எப்படி பார்த்தீங்கன்னா 8th Tamil first and second இயல், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா third, fourth, fifth, sixth, seventh, eighth இயல் இருக்கும். 28ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 8th, 9th, எட்டாவது பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது இயல் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் இருக்கும். அடுத்த 30ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கழிச்சு 30ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 8th Tamil full test இருக்கும். எப்படி பாருங்கள், 8th Tamil full test இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா டெய்லியும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு செகண்ட் இயல், தேர்டு ஃபோர்த் இயல்னு இருக்கும். 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 6, 7 பார்த்தீங்கன்னா அன்றைக்கி என்ன டெஸ்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 9th full test, 9th Tamil full test இருக்குது. நோட் பண்ணிக்கிங்க. ஓகே, இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் எழுதி வச்சுட்டு என்னென்ன டெஸ்ட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு நோட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு நீங்கள் டெஸ்ட்டு அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் இப்போ பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்து முடிச்சோன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் லிங்க் கொடுத்துருப்போம். டெலிகிராம் லிங்க்கில் போய் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிங்க. ஏன் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா இன்ஃபர்மேஷனும் பார்த்தீங்கன்னா டெலிகிராமில் தான் கொடுக்க போகிறோம். நம்ம யூடியூப் வீடியோ போடுறது ஒரு விதம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதை விட பார்த்தீங்கன்னா முக்கியமான இன்ஃபர்மேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராமில் சொல்லிடுவோம். நம்ம வீடியோ போட முடியாத சூழ்நிலை பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராமில் எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் நம்ம பாஸ் பண்ணிடுவோம். அதில் போய் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஜூலை 7 பார்த்தீங்கன்னா 10th Tamil first second இயல் அது மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா 12/7 ஜூலை பார்த்தீங்கன்னா 10th Tamil full test. இது பார்த்தீங்கன்னா நம்ம 6th to 10th வரையும் ஃபுல்லாக முடிச்சிட்டோம். முடிச்ச பார்த்தீங்கன்னா 14 ஒரு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா முழு மாதிரி தேர்வு, அதாவது பார்த்தீங்கன்னா 6th to 10th வரையும் ஃபுல் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா நடக்கும். 6th to 10th வரையும் பார்த்தீங்கன்னா ஃபுல் டெஸ்ட். எப்படின்னா எக்ஸாமில் எப்படி கேட்பாங்க, எப்படின்னா TNUSRB SI, அதாவது எஸ்ஐயாக இருந்தாலும் சரி பிசியாக இருந்தாலும் சரி எக்ஸாமில் எப்படி கேள்வி இருக்குமோ அந்த மாதிரி கேள்வி கேட்போம். எப்படி பாருங்கள், 14ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 14ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஃபுல் மாடல் டெஸ்ட் இருக்கும். அதேமாதிரி 15ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஃபுல் டெஸ்ட் இருக்கும். 10th model test பார்த்தீங்கன்னா மாடல் டெஸ்ட்டு இருக்கும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. 6th to 10th வரையும் இருக்குது ஃபுல் மாடல் டெஸ்ட்டு. ஓகே, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு நாள் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் இருக்கும்னு சொல்லியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அடங்கும். எப்படின்னா பாருங்கள், இப்போ 10th இப்போ 12ஆம் தேதி 7ஆம் தேதி 12ஆம் தேதி 7வது மாதம் அவங்க பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு 10th Tamil full டெஸ்ட்டுன்னு சொல்லியிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் அடங்கும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. நம்ம எல்லா டெஸ்ட்லையும் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஒரு கொஸ்டினாக கண்டிப்பாக நம்ம அப்ளை பண்ணியிருப்போம். ஓகே, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் பார்த்தீங்கன்னா ஃபுல் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துட்றோம். இதில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி டிஸ்கிரிப்ஷன் லிங்க் நான் பார்த்தீங்கன்னா நான் கொடுக்குறேன். சாரி, டெலிகிராம் லிங்க் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை போய் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கிங்க. ஓகே, அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்ஐபிசிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் மட்டும் நம்ம கண்டக்ட் பண்ணியிருக்கோம். அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜிகே அண்டு பார்த்தீங்கன்னா சைக்காலஜி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக நம்ம கொடுக்க போகிறோம். நம்ம மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் பெல் ஐக்கான் டச் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனலோட ஜாயின் பண்ணிக்கோங்க. Okay, thank you.